அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள் செப்டம்பர் 11, 2017 அக்டோபர் 11, 2018 வரை. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா குரு வந்துட்டு 7 மற்றும் 10க்கு அதிபதி. அவர் வந்துட்டு 5வது இடத்துக்கு இந்த முறை வந்துட்டு வராரு. 5வது இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா 9, 11, 1ஆம் இடத்தை பார்வை செய்கிறாரு. இது ரொம்பவும் சாதகமான நிலை. குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 100க்கு 100% நன்மையான பலன்களையே செய்யும். ஏன்னா 7 மற்றும் 10ஆம் ஆதிபத்தியம் ரெண்டுமே சுப ஆதிபத்தியம், கேந்திர ஆதிபத்தியம். அந்த ஆதிபத்தியத்தை வந்துட்டு அதுக்கு அதிபதியாக வர குரு பகவான் போய் 5வது இடம் என சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உட்காந்து 9, 11, 1 ஆகிய ஸ்தானத்தை பார்க்கறதுங்கிறது ரொம்பவும் நல்ல பலனை செய்யும். 7ஆம் இடம்னு பார்க்கும்போது கலத்திரஸ்தானம் மற்றும் 10ஆம் இடம்னு பார்க்கும்போது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம்னு சொல்கிறது. இந்த ரெண்டு ஆதிபத்தியத்துக்கும் ஒரு குரு பகவான் 5ல் உட்கார்றாரு. வந்துட்டு தொழில் ஸ்தான அதிபதி வந்துட்டு லாபஸ்தானத்தை பார்க்கறதுங்கிறது வந்துட்டு தொழில் மூலயமா கிடைக்கக்கூடிய லாபங்கள்ங்கிறது வந்துட்டு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் 9வது இடத்தை பார்க்கும்போது தந்தை வழி பூர்வீக சொத்து இதெல்லாமே கிடைக்கிறதுக்கான செயல்பாடுகள் வந்துட்டு நன்முறையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியையே பார்க்குறாரு. மிதுன ராசி வந்துட்டு புதனோட ராசி. அந்த ராசியை வந்துட்டு குரு பகவான் பார்க்கும்போது வித்தைகள் அதிகமாக தேர்ச்சி அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் புத்தி கூர்மைங்கிறது ரொம்பவும் ஜாஸ்தியாகும். நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையில் இருந்தவங்க வந்துட்டு இந்த குரு பயிற்சியில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரும் வந்துட்டு. அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த குரு பயிற்சிங்கிறது வந்துட்டு கல்யாணம் ஆகிறதுக்கான சூழ்நிலைங்கிறது ரொம்பவும் பலமாக இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா 7வது ஆதிபத்தியத்துக்கும் 10வது ஆதிபத்தியம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் அதுக்கும் அதிபதியான குரு பகவான் 5வது இடத்துக்கு வரும்போது பார்த்திங்கன்னா மனைவி மூலியமா தொழிலில் முன்னேற்றங்கள் இல்லை கூட்டாளிகள் மூலியமா தொழிலில் முன்னேற்றங்கள்ங்கிறது வந்துட்டு அதிகரிக்கும். லாபங்கள்ங்கிறதும் அபரிவிதமாக எதிர்பார்க்கலாம். மற்றும் 9ஆம் இடம் என சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம், மூதாதையர்களுடைய ஆசீர்வாதங்கள்ங்கிறது வந்துட்டு ஜாஸ்தி கிடைக்கும். ஏன்னா அந்தணன் வந்துட்டு 9வது இடத்தை பார்க்கும்போது அதிகமான கோவில்களுக்கு சென்று வர்றது, அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா முன்னோர்கள் விஷயத்தில் நிறையா நன்மைகள் செய்கிறது, வயசானவங்க மூலியமாக நீங்கள் நிறையா உதவிகள் எதிர்பார்க்கலாம். அதிகமாக உங்களுக்கு வந்துட்டு நல்ல பலன்கள் வரும் வந்துட்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நண்பர்களோட ஒத்துழைப்புங்கிறது ஜாஸ்தி இருக்கும். கூட்டு தொழில் சேர்ந்து செய்கிறவங்க, ஆரம்பிக்கணும்னு இருக்கிறவங்களுக்கு இதுதான் சரியான நேரம். நீங்கள் இப்போதைக்கு நீங்கள் தொழில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ரொம்பவும் 100க்கு 100% அது வெற்றி பெறும். அது லாபகரமாகவும் இருக்கும். நீங்கள் தொழில் ஆரம்பித்த உடனே நீங்கள் லாபத்தை எதிர்பார்க்கலாம். ஜாஸ்தி வந்துட்டு மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் முதல் பண்ணணும்னு தேவை கிடையாது. ஏன்னா புதனோட ஆதிபத்தியத்தில் இருக்கிறது மிதுன ராசி. அதனால கொஞ்சம் முதல் போட்டாலே இல்லை முதலே போடாமலே வந்துட்டு கமிஷன் ரிலேட்டட், ஃபினான்ஸ் ரிலேட்டடில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். மற்றும் அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்திலிருந்து குரு வந்துட்டு இருக்கார். அதனால் குழந்தைங்களோட படிப்பு சம்பந்தமாக வந்துட்டு நீங்கள் செலவு பண்ணுறது, இல்லை சில டைம் அடிக்கடி குழந்தைகள் வந்துட்டு குழந்தைங்களால சில பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் குழந்தைங்க விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும் வந்து. அதுக்கப்புறம் குலதெய்வ வழிபாடு, இந்த குலதெய்வம் கோயிலுக்கு ரொம்ப நாளாக போகணும் போகணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க பார்த்திங்கன்னா இந்த டைமிங்கில் வந்துட்டு போயிட்டு வர சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். மற்றும் கல்யாணமானவங்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்களோட அப்பா, அதாவது உங்களோட மாமனார் மூலியமாக அவங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வயசு குழந்தைகள் மூலியமாக அவங்களுக்கு வந்துட்டு உதவி கிடைக்கிறது. இந்த மாதிரியான செயல்பாடு எல்லாமே பார்க்கலாம். அறிவு புத்திங்கிறது வந்து தெளிவாக வேலை செய்யும். நல்லா பிளான் பண்ணி வந்துட்டு நீங்கள் இந்த குரு பயிற்சியில் நீங்கள் நகர்த்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக 100க்கு 100% வந்துட்டு நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யமாக இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பதவி பட்டம்னு வந்துட்டு இந்த முறை உங்களுக்கு நல்ல தேர்ந்து வரும் வந்துட்டு. ஆனால் சனி பெயர்ச்சி தான் கொஞ்சம் பாதகமாக அவங்களுக்கு வருது. ஏன்னா சனி பகவான் வந்துட்டு உங்களோட 7வது இடத்துக்கு டிசம்பர் மாதம் வந்துட்டு போகிறாரு. 7வது இடத்துல சனி பகவான் வந்துட்டு பார்க்க ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் பிரச்சனைகள்ங்கிறது வந்துட்டு ஜாஸ்தி இருக்கும். அதனால் இந்த குரு பெயர்ச்சி செப்டம்பர் மாதம் நடந்த உடனே டிசம்பர் மாதத்துக்குள்ளுக்க வந்து தொழில் ஆரம்பிக்கிறது இல்லை முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது அப்படின்னா செப்டம்பர்லேருந்து டிசம்பருக்குள்ளே எடுத்து முடிச்சிடுங்க. ஏன்னா 3 மாதங்கிறது குரு பெயர்ச்சி ரொம்பவும் சாதகமாக இருக்குது. சனி பகவான் வந்து தனுசு ராசிக்கு மாறும்போது பார்த்திங்கன்னா அவரோட நேரடி பார்வை வந்து உங்களோட ராசி மேலே படுது. அது அவ்வளோவா நல்லது கிடையாது. அதனால் செயல்பாடுகள்ங்கிறது சீக்கிரமாக வந்து செஞ்சு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா டிசம்பர் மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் நீங்கள் பெருசான ஒரு தாக்குதல் இருக்காது. ஏன்னா குருவோட பார்வை சேர்ந்து வந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 2வது இடத்துல போய் ராகு போய் வேற உட்கார்றது கொஞ்சம் பாதகமான நிலை தான். ஆனால் குரு பெயர்ச்சி ரொம்பவும் உங்களுக்கு சாதகமாக இருக்க தொட்டு ராகுவோட தாக்கமோ இல்லை சனியோட தாக்கமோ அவ்வளவா உங்களுக்கு இருக்காது. அதனால் இது மட்டும் இல்லாமல் சனி பயிற்சியோட பலன்கள் மற்றும் ராகு கேது பயிற்சியோட பலன்கள் இதெல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் அவங்களோட சஞ்சாரம், சந்திரன் அவங்களோட சஞ்சாரத்தெல்லாம் வச்சு வந்து பார்த்திங்கன்னா அவங்க சனி கூடயோ இல்லை குரு கூடயோ சேர்ந்து வரும்போது மாதம் மாதம் அவங்க வந்துட்டு ஷிஃப்ட் ஆகி சேர்ந்து வரும்போது பலன்கள்ங்கிறது சேஞ்ச் ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அனுகூலமாக நீங்கள் செயல்பாடுகளை செய்யலாம், மேற்கொள்ளலாம். அந்த பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.